அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவசர ஆலோசனை கூட்டம் ஒன்று இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்டிஏ கூட்டணியில் வந்து தொடர்வோமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டத்தில் யார் யார் பங்கேற்றிருக்காங்க அப்படின்னா, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன், கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கட்சியினுடைய நிர்வாகிகள் அந்த கலந்துக்கு இருக்காங்க. இதில் கட்சியில் வந்து அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ஐயா ராமச்சந்திரன் அவர்களுமே வந்து இதில் கலந்துருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த கூட்டத்தில் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து பிஜேபியினர் வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் திறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவர் நரேந்திர மோடி அவர் வந்து வரும்போது கூட ஒரு அனுமதி கேட்டிருந்தாங்க. அப்பவும் வந்து கிடைக்கல. அப்போ பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதே தொகுதியில் ராமநாதபுரம் தொகுதியில் நின்று 33% வாக்குகள் வந்து வாங்குறாங்க. இருந்தாலுமே அந்த தொகுதிக்கு வரக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கிறதுக்கான அது வாய்ப்பு வந்து கிடைக்கல. ஒரு அனுமதி வந்து மறுக்கப்பட்டது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியில் இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் உருவாச்சு. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, பிஜேபி விட்டு விலகி வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுமே வந்து ஒரு தனியார் நியூஸ் சேனலில் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதுலேயும் அவர் தான் சொல்கிறாங்க, பிஜேபி வந்து நம்பி எந்த பயனுமே கிடையாது. பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இருக்குது, ஓபிஎஸ் அவர்கள் வந்து கண்டுக்கிறதே இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து பிஜேபி வந்து பெருசாக வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து கிடைக்காது அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. தற்போது கூட பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாடு வர்றாங்க. வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து கேட்குறாங்க, அனுமதி கேட்குறாங்க, உங்களை வரவேற்பதற்காக ஒரு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அனுமதி வந்து மறுக்கப்படுது. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வந்து வளரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை நம்ம ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பிஜேபியை வளர்த்துறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய எண்ணமாகவும் இருக்குது. 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக பிரதமராக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. 2024 அதே பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமராக வரணும் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க.
இங்கே ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கான ஒரு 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 அந்த முன்னுரிமை வந்து மறுக்கப்பட்டது. இதனால எல்லா அரசியலில் வந்து ஒரு விமர்சனங்கள் வந்து நிறைய எழ ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகவை ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திச்சு வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணமும் அவர்கிட்ட வந்து ஒரு துளியுமே வந்து இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. அதிமுகங்கிற ஒரு பேரியக்கம் வந்து அடுத்து வந்து நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இது நாள் வரையிலுமே வந்து பயணிக்கிறாங்க. தன்னை இணைப்புக்கு வந்து எந்த விதமான ஒரு நிபந்தனையும் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து வலியுறுத்திட்டாங்க. ஆனால் இப்போ கூட எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அது காலம் கடந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன காலம் கடந்தது அப்படின்னு தெரியல. ஓபிஎஸ்ஐ இணைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து காலம் கடந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு. காலம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கான அரசியல் வாழ்க்கைக்கான ஒரு காலம் வந்து நிர்ணயம் பண்ணிட்டாங்க. 2026 சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்கட்சி தலைவராக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அன்றையோட வந்து அரசியல் வாழ்க்கை அவருக்கும் வந்து முடிஞ்சிருவார். இப்போ வந்து பிஜேபி இருக்காங்க அப்படின்னா பிஜேபி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கான அந்த முன்னுரிமை வந்து இல்லை. இப்போ 2019 பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 2021 சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், நம்ம இதை தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றோம். 2024 பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் தான் பயணிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தேவைப்படுது, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிராகரிக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னிச்சு வந்து கட்சியை வழிநடத்தி போய் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி வந்து அவர்கிட்ட வந்து கிடையாது. 2024 பாராளுமன்ற தேர்தலை அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைஞ்சிருச்சு. அதனால என்ன பண்றாரு, பிஜேபியோட எப்படியாவது கூட்டணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சார். தமிழகத்தில் வந்து சட்டப்பேரவை தேர்தல் தமிழகத்தில் வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி நான் அலுவலகத்தை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு போன ஒரு நேர போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சு கூட்டணி வந்து உறுதிப்படுத்திட்டு வந்தாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். பல கார்கள் மாறி போய் இது அமித்ஷா அவர்களை சந்திச்சதை. இப்போ கூட்டணியில ஒரு கூட்டணி கட்சியை வந்து இன்னொரு கூட்டணிக்குள்ள கொண்டு வரும்போது, அது கூட்டணி வந்து தலைமை வைக்கும்போது அதை சார்ந்த இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் இருக்காங்க, டிடிவி தினகரன் இருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, இதே ஜான் பாண்டியன் இருக்காப்புல, ஏசி சண்முகம் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு, தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படியான கட்சிகள் எல்லாம் என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்குது. அப்போ அமித்ஷா அவர்கள் என்ன பிளான் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களாம் நம்ம சொன்னா கேட்டுக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு யாருக்குமே வந்து ஒரு கருத்து பரிமாற்றம் பண்ணாமல் கொள்ளாமல் என்ன பண்ணிட்டாரு, நேராக போய் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வேணும்னு சொல்லி கூட்டணியை வச்சுட்டாங்க. 2 முறை தமிழகம் வந்தவருமே இது அமித்ஷா அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சந்திச்சு பேசவே இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து சொன்னாங்க, 2 முறை தமிழகம் வந்திருக்கிறாங்க, பிஜேபி வந்து அவர் மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர் வந்து சந்திச்சு பேசலை அப்படிங்கிறதையும் வந்து ஒரு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு 20% வாக்கு இருக்குது, நம்மள்ட்ட ஒரு 18% வாக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம எப்படியாவது 2026 முதலமைச்சராக வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி கணக்கு போட்டு பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்க. இப்போ இந்த 18% எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாகணும்ல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ள இல்லை அப்படின்னா 18% வாக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்ப்பு வாக்குகளுமே வந்து பிஜேபிக்கு வந்து விழுந்திருக்கு. இப்போ டெல்டா மாவட்டம், இப்போ வந்து தென் மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 97 தொகுதி, கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த 100 தொகுதிகளுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு வந்து இல்லை. இப்போ வந்து மேற்கு மாவட்டம், இப்போ வடக்கு மாவட்டம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த 2 மாவட்டங்களில் தான் அவருக்கு வந்து கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது. இப்போ அந்த சுற்றுப்பயணம் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜிக்ஸாக் வேலையெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியும்ல. எல்லாத்தையுமே வந்து காசுகளை கொடுத்து ஆட்களை கூட்டியாந்து நிப்பாட்டி அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருந்தார். எடப்பாடி பழனிசாமி பேசுகிற இடங்களும் பார்த்தீங்கன்னா முட்டுச்சந்தாவும் டிராஃபிக் அதிகமாக கூடக்கூடிய இடங்களாகவும் மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்களையும் தான் அவங்க வந்து பிரச்சாரத்தையே வந்து மேற்கொண்டாங்க. இந்த மாதிரி மக்கள் செல்வாக்குள்ள ஒரு மக்கள் செல்வாக்கு இல்லாத தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மக்கள் செல்வாக்கோடு இன்னைக்கு அம்மா காலத்தில் வந்து எப்போ 1.5 கோடி தொண்டர்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து நிராகரிக்கிறாங்க. ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 4.5 ஆண்டு காலம் துணை முதலமைச்சராக இருந்தவர், ஒரு 10 முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணவர், அவை முன்னவராக இருக்காரு, ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர். இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறதற்கு ஒரு கடிதம் எழுதினாங்க அப்படின்னா அது வந்து கொடுத்துருந்துருக்கணும், ஒரு அனுமதி வந்து கொடுத்துருந்துருக்கணும். நம்ம கூட்டணிக்குள்ள இருக்கிறாரு, ஒரு அவருக்கு வந்து நம்ம வந்து சந்திக்க வாய்ப்பு கொடுத்துருக்கணும்னு சொல்லி ஒரு அனுமதி வந்து கொடுத்துருக்கணும். இங்கே என்ன, ஐயா ஓபிஎஸ் அவர்களை புறக்கணிச்சிட்டு எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திச்சுட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து டெல்லி போயிடுறாரு. இப்போ இங்கே என்ன நடக்குது? அப்போ தொடர்ந்து இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களே சொல்றாங்க, நான் வந்து இது நரேந்திர மோடி அவர்களுடைய பக்தன் அப்படிங்கிறதையும் வந்து ஓப்பனாகவே வந்து எதையுமே வந்து வெளிப்படைத்தன்மையாக பேசியிருப்பாங்க. உள்ளுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் விடுற மாதிரிலாம் வந்து அவர் வந்து பேச மாட்டார். எடப்பாடி பழனிசாமி மாதிரிலாம் இருமா போடலாம் இருக்க மாட்டார். யாராக இருந்தாலும் சகசமாக பழகக்கூடிய நபர் தான் ஐயா ஓபிஎஸ். அதனால தான் இன்னைக்கு வந்து மக்கள் செல்வாக்கோடும் தொண்டர்கள் செல்வாக்கோடும் பின்னாடி வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஒரு தனியார் நியூஸ் சேனல்ல கொடுத்த அந்த பேட்டியை நீங்க பார்த்தாலே தெரியும். அவர் சொன்னாங்க, பிஜேபிக்கு இங்க இடம் இல்லை, இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு இங்க இடமே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அடுத்து வந்து திமுக இந்த 2 போட்டியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இப்போ தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், 2 பேரும் அரசியல் வந்து தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னா இவங்க 2 பேரும் இணைந்தால் கொஞ்சம் நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த செய்தியாளர் சந்திப்புலேயும் வந்து அந்த பேட்டியிலுமே வந்து சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஒரு அட்வைசர் தான், அதை எடுக்கிற முடிவு வந்து ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதாங்க முடிவு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க. இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டம் தான் இன்னைக்கு வந்து சென்னையில வந்து நடக்குது. தொண்டர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படி. ஏன்னா இப்ப ஏற்கனவே வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பார்த்துருப்பீங்க தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரட்டை இலை சின்னத்தை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விட்டு கொடுத்தாங்க. அன்னைக்கு ஃபைட் பண்ணியிருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைச்சிருக்காது. அன்னைக்கு தலைவராக இருந்த இவர் அண்ணாமலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு நீங்க வந்து வேட்பாளர்களை வாபஸ் வாங்க சொல்ல, டிடிவி தினகரன் வந்து வேட்பாளர்களை வாபஸ் வாங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி களத்துல வந்து நின்றார். அப்படித்தான் நின்றாரு. ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்துலயாவது ஜெயிச்சாரா? அப்படி குறைந்த வாக்கு வித்தியாசத்துலயாவது அவர் வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்துல மிக படுதோல்வியான ஒரு தோல்வியை தான் வந்து அவர் சந்திச்சாரு. அது டெபாசிட் வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ரவுண்டுக்கு மேலே போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. முழுக்க முழுக்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடப்பாடி இது ஐயா முழுக்க முழுக்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபியை நம்பினாங்க, இவங்க பண்ணுவாங்க அப்படி. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி தான் சாதகமாக செயல்படுறாங்களே தவிர மற்றபடி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்து ஒரு இதுக்கு எதுவும் வந்து கட்சி இதை பற்றி கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட எதுக்கு கூட்டணி வச்சிருக்காருங்கிறீங்க? ஏற்கனவே வந்து கூட்டணி வச்சாரு. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, இந்த சிறு சிறு இந்த இடைக்கால தீர்ப்புகள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி இப்பவும் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நிரந்தரமாக நம்ம வாங்கிடலாம், இரட்டை இலை சின்னத்தை நம்ம நிரந்தரமாக வாங்கிடலாம், அதனால வந்து நம்ம வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. அதுதான் காரணம். அதாவதுன்னா பதவி சுகத்துக்காக மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால அதிமுக வந்து வெற்றி பெற்றுமானா அது சாத்தியமே கிடையாது. ஓபிஎஸ் என்கிற ஒரு ஆள் வந்து அதிமுகவுக்கு உள்ள இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு பேருமே காலி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அதிமுகங்கிறதும் இருக்காது, பிஜேபிங்கிறது இருக்காது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை வச்சு தான் இவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. 2026 அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வரணும், இன்னைக்கு வந்து இது திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் வந்து அதிமுக கூட இருக்கணும். எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, ஓபிஎஸ், இரட்டை இலை சின்னம், இப்படி வந்து நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட காமிச்சு தேர்தல் களத்தை நீங்க அணுகுனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து 100% அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த இருமாப்பான பேச்சுகள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அதிமுகவை இது குழி தோண்டி புதைக்க வைக்கிறதுக்கான ஒரு சூழலை அவரே வந்து உருவாக்குறாரு. இப்ப என்டிஏ கூட்டணியில இருக்கிறாங்க. ஒரு பேட்டியில கூட கேட்கிறாங்க, டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்களே, நீங்க வந்து தலைமையா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அதை பத்தி எந்த கருத்துமே சொல்லாம வந்து எடப்பாடி பழனிசாமி அகன்றார். அவருக்கு தேவை, எடப்பாடி பழனிசாமி தேவை என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து எப்படியாவது கட்சியை விட்டு அப்புறப்படுத்திடணும், நமக்கு போட்டியாக வந்துடக்கூடாது. நமக்கு போட்டியாக வந்துட்டா மறுபடி நம்ம இதுவரையிலும் காசு பணம்லாம் செலவழிச்சிருக்கோம், அதெல்லாம் வந்து வீணாக போயிருமே அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே யார் யார் இருந்தா, டிடிவி தினகரன் இருந்தார், திருமதி சசிகலா இருந்தாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாங்க. அந்த 3 பேரையும் காலி பண்ணிட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த இருக்கிற ஆள் பலத்தை வச்சு பணபலத்தை வச்சு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு அவர் வந்து ஒரு கட்சியை அபகரிச்சிட்டாரு. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து விட்டு கொடுக்க கூடாது, அவங்கள யாராவது உள்ளே வந்துட்டா நமக்கு பெரிய ஆபத்தாயிரும் சொல்லிவிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, இந்த 3 பேரையும் கட்சிக்குள்ளேயே சேர்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கு நல்லா ஜால்ரா போடுறாங்க. பிஜேபி எதுக்காக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் 2026 சட்டசபை தேர்தல் வருது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்கனவே நடந்த அந்த 10 தேர்தலையும் மக்கள் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. இந்த முறையும் வந்து புறக்கணிச்சிருவாங்க, எடப்பாடி பழனிசாமி தோத்து போவார். இவரோட கூட்டணி வச்சோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மக்கள் நிராகரிச்சிட்டாங்கன்னா அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டு பிஜேபி நம்ம வந்து முன்னே போயிட்டோம்னா இது திமுக வெர்சஸ் பிஜேபி அப்படிங்கிற மாதிரி நம்ம அரசியலை கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ 4 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இப்போ மேற்கொண்டு எம்எல்ஏக்களை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ஆசை கிடையாது. எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை பின்னுக்கு தள்ளிக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து திமுக பாஜக அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில கொண்டு போகணும்னு சொல்லிவிட்டு தான் பிஜேபி நினைக்கிறாங்க. இப்போ பிஜேபியுமே வந்து தமிழகத்தில் வந்து பிஜேபி கால் ஊன்றணும், வேர் ஊன்றணும், அந்த தாமரை மலரணும் அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய தயவு வந்து தேவைப்படுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து நம்பகத்தன்மை கிடையாது, இது மக்கள் செல்வாக்கான ஒரு தலைமையும் கிடையாது. அப்படிப்பட்ட தலைமையை நம்ம கைக்குள்ளே போட்டு கூட்டணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து தமிழகத்தில் நம்ம வந்து கட்சியை வந்து வளர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு ரொம்ப பிஜேபிக்கு ரொம்ப சாதகமாக வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு முதற்கொண்டு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னா இல்லை. இப்போ மீடியாக்கள் தான் எல்லாரும் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர்கிட்ட கையில் இருக்க இரட்டை சின்னமே பார்த்தீங்கன்னா இப்போ தற்காலிகமாக தான் இருக்குது. இப்போ தேர்தல் ஆணையத்தில் அது வேறு வழக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ என்டிஏ கூட்டணி ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தகுந்த ஒரு மரியாதை கொடுக்கறதில்ல, முன்னுரிமை கொடுக்கறதில்ல. இப்போ நரேந்திர மோடி அவர்கள் வரும்போது சந்திப்பதற்கு ஒரு அனுமதி கிடைக்கிறது இல்லை. இப்படியா தொடர்ந்து வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அவமதிச்சுட்டே இருக்கிறாங்க இல்லையா? தொண்டர்கள்லாம் ரொம்ப ஆத்திரப்படுறாங்க. அதனால ஐயா ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து எதிர்பார்க்குறாங்க. தொண்டர்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஐயா அவர்கள் இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவு நல்ல முடிவாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.